குடியிருப்பு வீட்டை பிரார்த்தனை கூடமாக மாற்ற முடியாது. குடியிருப்பு வீட்டை உரிய அனுமதியின்றி பிரார்த்தனை கூடமாக மாற்ற முடியாது. மீறி பிரார்த்தனை செய்தால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் பரபரப்பான உத்தரவை கொடுத்துள்ளது. திருவாரூர் குடவாசலில் ஊழியம் செய்து வரும் போதகர் ஜோசப் வில்சன் என்பவர் நடத்தி வந்த பிரார்த்தனை கூடம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் கிறிஸ்தவ போதகர்களுக்கிடையே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் இந்த நீதிமன்ற ஆணை குறித்து தெளிவுரை பெறுவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞரும் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் தலைவருமான சரவணன் அவர்களை தொடர்பு கொண்டோம். அவரோடு நிகழ்த்திய உரையாடலை நாம் காணலாம். வணக்கம் சார், TCN media சார்பாக உங்களை தொடர்பு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். குடியிருப்பு வீட்டை உரிய அனுமதியின்றி பிரார்த்தனை கூடமாக மாற்ற முடியாது என தற்போது ஒரு நீதிமன்ற ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து உங்களுடைய விளக்கத்தை கூறுங்கள்.
அதாவது இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, வீட்டுல பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு எதுவும் சொல்லலை. நல்லா தெளிவா புரிந்து கொள்ளுங்க. வீட்டுல பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் வீட்டை நீங்க பிரேயர் ஹாலா மாத்தணும் அப்படின்னு சொன்னா முறையா அனுமதி வாங்கி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பு சொல்லுது. அப்படின்னா வீடு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஹால் இருக்கும், கிச்சன் இருக்கும், what ever இப்படி இருக்கும். பிரேயர் ஹால்னா நீட்டா ஹாலா இருக்கும். வீட்டுல பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு ஆர்டர் கிடையாது. அநேக தவறா புரிந்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்க வீட்டுல பிரேயர் பண்ணலாம். வீட்டை நீங்கள் ஜெப வீடாக மாத்தும் பொழுது, ஐ மீன் வீட்டை ஹாலாக மாத்தும் பொழுது நீங்க வந்து முறையா அனுமதி வாங்கி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அநேகர் வந்து இந்த செய்தியை வேகமா பரப்பி கொண்டு இருக்கிறாங்க, வீட்டுல ஜெபம் நடத்தக்கூடாது சொல்லி. அப்படி அந்த ஆர்டர்ல சொல்லல. வீட்டுல நீங்க பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை அந்த ஆர்டர்ல. மாறாக வீட்டை நீங்க பிரேயர் ஹாலா மாத்தணும்னா மட்டும்தான் நீங்க உரிய அதிகாரியிடம் அனுமதி வாங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு காரணமாக இருந்த திருவாரூரை சேர்ந்த போதகர் ஜோசப் வில்சன் அவரது சூழ்நிலை பிரச்சனை என்ன என்பதை கூற முடியுமா?
இந்த ஜோசப் வில்சனுடைய இடம் அது வந்து முறையா அவர் ட்ரஸ்ட் அந்த சபையினுடைய பெயரிலேயே இடம் வாங்கி இருக்கிறார். அவர் வந்து வீட்டை பிரேயர் ஹாலா மாத்தல, இல்ல வீட்டுல ஜெபம் பண்ணல. மாறாக அவர் ட்ரஸ்ட், அவர் ஆரம்பித்த அந்த சபையினுடைய அறக்கட்டளை பெயர்லேயே அந்த இடத்தை அவர் ரிஜிஸ்டர் செய்திருக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த தீர்ப்புல 8வது பேஜ்ல 5, 6, 7 அந்த வரிகள்ல இப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பிரேயர் நடத்தக்கூடாதுன்னு ரூல் கிடையாது. உங்க வீட்டுல நீங்க தாராளமா பிரேயர் நடத்தலாம், யாரும் நீங்க பயப்பட வேண்டாம்.
போதகர்கள் அநேகர் இந்த நியூஸை அநேகர் பரப்பிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து யாரும் இதை பரப்ப வேண்டாம், சரிங்களா? இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டுல அவரவர் தெய்வத்தை வணங்குவதற்கு சட்டத்துல இடம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்பு எந்த சூழ்நிலையில் உருவானது, எப்படிப்பட்ட நேரத்துல இது கொடுக்கப்படுதுன்னு நமக்கு நிச்சயமா கணிக்கணும். அங்க என்ன சூழ்நிலை இருந்தது, அங்க எதிர்ப்பு இருந்ததா, இல்ல வேற ஏதாவது காழ்ப்புணர்ச்சியோடு இதை செய்தார்களா, இல்ல இந்துத்துவ அமைப்பினர்கள் இதை மூடியே ஆகணுன்ற ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டார்களா, இல்ல பக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நாம் வந்து உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அதனால வந்து இந்த தீர்ப்புல நீங்க ஜெபம் நடத்தக்கூடாதுன்று, வீட்டுல நீங்க ஜெபம் நடத்தக்கூடாதுன்னு ஒரு நாளும் சொல்ல கிடையாது. அதனால இங்க தைரியமா நீங்கள் ஜெபம் நடத்தலாம். மாறாக நீங்கள் வீட்டை பிரேயர் ஹாலா மாத்தணும் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நீங்க முறையாக அனுமதி வாங்கணும்னு சொல்றாங்க.
தற்போது இந்த ஆணை பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் ஒரு வழக்கறிஞராக உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இதை வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு ஆணை. அப்படி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில் புறம்போக்கு நிலங்களில் ரோட்டு ஓரங்களில் அனுமதி இல்லாமல் மக்களுக்கு இடையூறாக எத்தனையோ கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசு அலுவலகங்களில் எந்த மதத்தினுடைய புகைப்படம் வைக்கக்கூடாது என்று இருக்கிற பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய புகைப்படங்களை மட்டும் வைத்திருக்கிறார்கள். கோயில் இருக்குது, ஒரு சில நீதிமன்றத்திலே இருக்கிறது, மருத்துவமனையில் இருக்கிறது, அரசு அலுவலகங்கள் இருக்கிறது. இப்படி இருக்கிற பட்சத்தில் இதெல்லாம் இவங்களுக்கு ஆபத்தா இல்லாமல் வீட்டில் ஜெபம் செய்வது மட்டும்தான் வீட்டை ஜெப வீடாக மாற்றக்கூடாது என்று இப்படி ஆணை பிறப்பித்திருப்பது சிறுபான்மை மக்கள் மன வேதனை அளிக்கிறது என்பதை நாங்கள் நேரத்தை தெரிந்து கொள்கிறோம். இது சம்பந்தமாக நாங்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். மூத்த வழக்கறிஞர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒற்றுமையாக செயல்படுவோம், ஒன்றிணைவோம், ஒரு மனதாய்.
நீதிமன்ற உத்தரவை விவாதிப்பதோ விமர்சனம் செய்வதோ அடிப்படையில் தவறானது. எனவே நீதிமன்ற உத்தரவில் நாம் திருப்தியடையாத பட்சத்தில் மேல்முறையீடு மட்டுமே ஒரே தீர்வு என்பதை வழக்கறிஞர்கள் கூறியுள்ளனர். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்வோம். ஜெபத்தோடும் விழிப்போடும் இக்காலங்களில் செயல்படுவோம். நன்றி.